வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் நம் விதியை மாற்றும் பிரம்மாவின் வழிபாட்டு பற்றி இந்த தொகுப்பில் நாம் தெரிந்து கொள்வோம். பிரம்மா இவ்வுலகத்தை படிக்கும் ஆற்றலை சிவனிடமிருந்து பெற்றிருந்தார். தன்னை போலவே பிரம்மனுக்கும் சம அந்தஸ்து கொடுக்கும் வகையில் ஐந்து தலைகளை அவருக்கு கொடுத்தாராம். படைப்பு தொழிலில் அனுபவம் பெற்ற பிரம்மன் தன்னை சிவனையும் ஒன்றாக கருதி ஆணவம் கொண்டாராம். அவற்றுக்கு பாடம் புகட்ட விரும்பிய சிவன் ஐந்து தலை இருப்பதால் தானே அஞ்சுதல் இல்லாமல் இருக்கிறாய் என்று கூறி ஒரு தலையை கொய்து விட்டாராம். படிப்பு தொழிலையும் பறிபோனது. நான் முகமான பிரம்மா இறைவனிடம் தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு அதற்கான விமோச்சனத்தையும் கேட்டாராம். அதற்கு சிவபெருமான் பூலோகத்தில் திருப்பட்டூர் என்ற தலத்தில் குடிகொண்டிருக்கும் தன்னை பனிரெண்டு லிங்க வடிவத்தில் துவாதலிங்கம் வணங்கி சாப விமோச்சனம் பெற சிவன் அருள் செய்தாராம். மேலும் பிரம்மனின் தலையெழுத்தை மாற்றி மீண்டும் படிப்பு தொழிலை அருள்வதாக கூறினார். பிரம்மாவும் இங்கு வந்து துவாதசலிங்க வழிபாடு செய்து சாபம் நீங்க பெற்றார். என்னை மகிழ்வித்த உன்னை வழிபடுபவர்கள் தீய தலையெழுத்து மங்களகரமாக மாற்றுவாயாக என வரமும் கொடுத்தாராம். அன்று முதல் இந்த பிரம்மன் தன்னை வழிபடும் பக்தர்களின் தலையெழுத்தை மாற்றி அருள்பாலிக்கிறார். பிரம்மதேவர் இந்த தலத்தில் சிவனை வழிபட்டதால் பிரம்மபுரீஸ்வரர் என சிவனுக்கு பெயர் ஏற்பட்டது. அம்மாள் பிரம்மநாயகி என்றும் பெயர் ஏற்பட்டது என்றும் வரலாறுகள் கூறுகிறது. இந்த கோவில் இருக்கும் முகவரி அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயில், சினுக்கனூர், திருக்கப்பட்டூர், திருச்சி மாவட்டத்தில் இந்த கோவில் அமைந்துள்ளது. திருப்பட்டூர் என்னும் மிகச்சிறிய கிராமம் அமைந்துள்ளது. இவ்வூரில்தான் மிகவும் பழமையான சக்தியும் மிக்க பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்திற்கு ஒரு முறை செல்வதே விதி இருப்பின் மட்டும்தான் நிகழுமாம். ஒரு முறை சென்றவர் மீண்டும் மீண்டும் செல்லும் வரம் கிடைக்கும் என்றும் கூறுகிறார்கள். நன்றி.